MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
nirmalasitharaman அவர்களை நீங்கள் சந்தித்ததாக ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கிறது. சந்திச்சிங்களா உண்மையா?
பார்த்தேன். தமிழ்நாட்டினுடைய வருகிற 2026 தேர்தல், அந்த தேர்தலில் அதிமுக வென்று ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறிய கூறுகள், அதற்கு தேவையான முன்னெடுப்புகள், தற்போதைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைகள், பொதுவாக அப்புறம் தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய மற்ற அரசியல் விஷயங்கள், இதெல்லாம் வந்து பேசப்பட்டது.
திடீர் சந்திப்புக்கு, ஏன்னா தமிழ்நாடு அரசியல் ஒரு பரபரப்பா இருக்கு, அதிமுக அரசியல் டெல்லியில பாஜக.
திடீர் சந்திப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி டெல்லியில சென்று திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்தார். அதை தொடர்ந்து தானே எல்லோரும் சந்திக்கிறோம். இதுக்கு முன்னாடி யாராவது போய் பார்த்தாங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமி இப்போ எனக்கு அவருக்கு பிடிக்கலைனாலும் பாஜகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னா எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டு தானே இருந்தோம்.
இல்ல, வழக்கமா ஏதாவது ஒரு கட்சி விஷயத்தை டீல் பண்றதுன்னா கூட்டணி சம்பந்தமா டீல் பண்றோம், கட்சி தலைவரை வச்சுதான் டீல் பண்ணுவாங்க. தலைவர் டிரெக்ட் கம்யூனிகேஷனா இருப்பார். பட் ஆனா நிறைய பேரை சந்திக்கிறாங்க, தனித்தனியாக செங்கோட்டையனை சந்திக்கிறதா சொல்றாங்க, உங்களை சந்திக்கிறதா சொல்றாங்க. இந்த அரசியல் என்னன்னு புரிஞ்சுக்க முடியுது?
இல்லை, சந்திப்பது கருத்துக்கள் அப்படிங்கிறது, ஏன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்துக்கள்ங்கிறது எல்லோருடைய கருத்துக்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு பரிசீலனித்து ஒரு ஒன்றுபட்ட ஒரு கருத்தாக அவர் வைக்கிறது இல்லை. அவருக்கு என்ன தேவை என்பதை மட்டுமே அவர் வந்து சிந்திக்கிறார். அப்ப அந்த மாற்று கருத்துக்கள், இப்போ இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், இது எல்லா அதிமுக தொண்டர்களின் எதிர்பார்ப்பு.
ம் ம்
இது போன்ற கருத்துக்கள் அவர் புறக்கணிக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கணும்,
ம்
எந்த விதத்திலையும் அது கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி என்கிற அந்த பெயர் வந்தால் அது எதிர்மறை விளைவுகளை வந்து கொடுத்துரும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படும். இன்றைக்கு இல்லை, 2017 BL Santhosh இன்றைக்கு modi அமித்ஷா அவர்களுக்கு அடுத்த நிலையில் ஆர்கனைசிங் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிறவர். 2017 OPS EPS அணிகள் இணைந்ததற்கு பிறகு அவர் சென்னை வந்தார். நான், திரு சந்தோஷ் அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி 3 பேரும் சந்திச்சு பேசணும். அன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமிக்கு திரு சந்தோஷ் அவர்களை பற்றி அவ்வளவு புரிதல் இல்லை. அவருடைய பின்புலம், அவர் அவருடைய அந்த உயரம் அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து தெரியல. அன்றைக்கு திரு செங்கோட்டையன், நான், திரு BL Santhosh சந்தித்து வந்து நாங்கள் பேசினோம். அன்றைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை மாற்றிவிட்டு தன்னை முதலமைச்சராக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலிமையோடு பாஜகவிடத்துல டெல்லியில வலியுறுத்தி கொண்டிருந்தார். அது குறித்த கருத்துக்கள் வருகிற பொழுது இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஓரளவு நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதை தொந்தரவுபடுத்தக்கூடாது, தன்னுடைய ஆளுமையை அவர் நிரூபித்திருக்கிறார், சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபித்திருக்கிறார், அவர் தொடர வேண்டும் என்கிற கருத்தை தான் நானும் வலியுறுத்தினேன், திரு செங்கோட்டையன் அவர்களும் வலியுறுத்தினார். அப்ப ஏதேனும் ஒரு சந்திப்புகள் நடந்துட்டு அது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானது, அதிமுகவுக்கு எதிரானது, கட்சியில ஒரு பிளவு வருது, இல்ல புதுசா ஒரு கோஷ்டி வருது என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா எல்லோருமே சமகாலத்தில், இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பு புரட்சி தலைவரோடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன், அம்மாவோடு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சமயத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கே வந்து வர்றாரு. அப்ப அவருக்குள்ள அரசியல் அனுபவமும் அதிமுகவில் அவருக்குள்ள புரிதலை விட எனக்கோ அல்லது திரு செங்கோட்டையனுக்கோ அதிக புரிதல் உண்டு. அப்ப நிச்சயமா எங்களுக்கு சுயநலம் ஒன்றும் இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமியாவது அவர் முதலமைச்சராக வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். எங்களுக்கு அந்த மாதிரியான, எனக்கு அந்த மாதிரியான சுயநலங்கள் எல்லாம் இல்லை. அப்ப இது இயக்கம் வலிமையானதாக இருக்கணும், வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடியதாக இருக்கணும், ஆளுகிற திமுகவை வீழ்த்தக்கூடியதாக இருக்கணும். அதற்கு என்ன தேவை? இது மட்டும் இல்லை, போன சட்டமன்ற தேர்தல் நடந்தது 2021 தேர்தலுக்கு, அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல திரு எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில நானும் அவரும் பேசணும்.
ம்.
அப்ப எப்படி, அப்ப கூட நான் காங்கேய தொகுதியில போட்டியிடுவது என்கிற ஒரு கருத்து வந்து அவர் அதுக்காகத்தான் என்கிட்ட பேசினாரு. எப்படி நிலவரம் இருக்குன்னு கேட்டாரு. இல்லைங்க, நம்ம ஆட்சி அமைக்கிற அளவுக்கு தெரியல களத்துலன்னு சொன்னேன். அது அவருக்கு ஏற்புடைய கருத்தாக இல்லை. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவர் அப்பா இவரே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றவரை வச்சுட்டு எப்படி என்று வருத்தப்பட்டுக்கிட்டார்.
ம்.
ஆனால் கடைசியில் யதார்த்த சூழ்நிலை அதுதானே, ஆட்சி அமையல இல்லை, அதுதான் நான் சொன்னேன். ஆனால் அவர், நான் இன்னும் கொஞ்சம் சீட்டு கம்மியாக சொன்னேன், ஒரு 50-60 சீட்டு தான் வரும் போல இருக்குங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அந்த கூட்டணி ஒரு 75 சீட்டுகள் வெற்றி பெற்றார்கள். அப்போ நான் குறைத்து சொல்லுவதாக அவர் நினைக்கலாம், பட் நோக்கம் ஆட்சிக்கு வரல, அதுதான். அப்ப தனக்கு விருப்பமான கருத்துக்களை அவர் எதிர்பார்க்கலாம். நம்ம கள நிலவரத்தை யதார்த்தமான கருத்துக்களை கன்சர்வேட்டிவா, அதாவது அதற்கு மேல வந்துட்டா better, but what the worst can happen, அப்படிங்கிற அந்த கருத்துக்களை சொல்றோம். இப்பவும் 2026லயும் ஏமாந்து விடக்கூடாது. அது யார் வேணாலும் முதலமைச்சராக இருக்கலாம், யார் வேணாலும் அமைச்சர்களாக இருக்கலாம், வேட்பாளர்களாக இருக்கலாம். ஒரு சாதாரண அதிமுக தொண்டை நினைப்பது ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும், இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நோக்கத்தோடு செயல்படுகிறவனாகத்தான் நான் கடந்த காலத்திலையும் சரி எப்பொழுதுமே இருந்திருக்கிறேன்.
ம். இல்ல, இப்படி உங்களை மீட் பண்றது தனியா, செங்கோட்டையன் அவர்களை மீட் பண்றது, எடப்பாடி பழனிசாமி இன்சல்ட் பண்ற மாதிரி இல்லையா அதெல்லாம்?
இதுல ஒன்றும் ஏன் அவருக்கு அப்படி இதுல இன்சல்ட் பண்றதுக்கு என்ன இருக்குது?
சார் அவர் ஹெட்டு சார், எதா இருந்தாலும் அவர் மூலியமா டீல் பண்ணணும் சார்.
அவர் என்ன ஹெட்டா?
ஹெட்டு
எதுக்கு?
ஏடிஎம்கேவுக்கு.
இல்ல, அது அவர் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைத்தா நம்ம அப்படி எடுத்துக்கலாம்.
ம் ம்
இன்றைக்கு அவர் வந்து இதை இது வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டான்ட்டுல இருக்காரு.
ம்
ஸோ அது ஒரு சரியான முடிவா இருக்காது.
ம். இல்ல, ரீசன்ட் டேஸ்ல அதிமுகவுல என்னதான் நடந்து கொண்டு இருக்கிறது?
சரி, நல்ல இப்ப கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, அமைப்பதை நோக்கி பயணிக்கிறாங்க.
ம்
இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவு கெட்ட பெயர் இருக்கு. இந்த ஆன்டி இன்கம்பன்சி மிக அதிகமாக இருக்கு. பாஜகவோடு கூட்டணி சேர்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை இழக்க வேண்டியது வரலாம். ஆனால் இந்த ஆளுகிற திமுக மீது இருக்கிற அதிருப்தியில் பெறக்கூடிய வாக்குகள், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அதை விட அதிகமாக இருக்கலாம்.
ம் ம்
நோக்கம் ஒன்றுதான், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது, அது ஒன்றிணைக்கப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும்.
ம்.
நோக்கம் அதுதானே.
சமீபத்தில் சைதை துரைசாமி அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்தை கவனிச்சிங்களா? அதை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்ல, அவரும் இதே தானே சொல்றாரு, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த கருத்தை சொல்றாரு.
ம்
பாஜகவோடு கூட்டணி வேண்டும் என்கிற கருத்தை சொல்றாரு.
ம்
பாஜக கூட்டணியில் எனக்கு தனிப்பட்ட முறையில மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமியோ அல்லது கட்சியில பெரும்பாலானவர்கள் பாஜகவோடு கூட்டணி என்று ஒரு முடிவெடுத்ததற்கு பிறகு நம்ம இல்லை இல்லை அந்த கூட்டணி சரியா வராது என்று ஒரு கருத்தோடு பயணித்தால் அது திமுகவுக்கு சாதகமாக அமையும். திமுக அதைத்தான் செய்யறாங்க. இந்த பாஜக, இந்துத்துவா, திராவிடம் இதெல்லாம் பேசிட்டு அதிமுகவுக்குள்ள ஒரு பிளவுகள், கருத்து மாறுபாடுகள், எதிரும் புதிருமாக செயல்பாடுகள் என்று அமைய வேண்டும் என்பதுதான் திமுகவினுடைய நோக்கமாக இருக்கு. ஏன்னா தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்து பாஜக இல்லாத கூட்டணி தான் அதிமுகவுக்கு நல்லது. ஆனால் இவர்கள் பாஜகவோடு கூட்டணி தேவை என்று ஒரு முடிவெடுத்து பயணிக்கிற பொழுது சரி, அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்க முடியும்.
ம் ம்
இப்போ போய் திருப்பி இல்லை இல்லை பாஜகவோட கூட்டணி கூடாது என்றால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நம்ம ஆதரவை திரட்ட முடியும். ஆனால் அது என்ன ஆகும், அதனுடைய விளைவுகள்? அதிமுக தோற்கடிக்கலாம். அப்ப அது யாருக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்? ஆளுகிற திமுக அரசாங்கம் மீண்டும் வாய்ப்பு பெறுவதற்காக அது அமையும்.
ம்.
அப்ப அது தவிர்க்கப்பட வேண்டும். அதிமுக ஆளுகிற வாய்ப்பை பெற வேண்டும்.
ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? சரி, நல்லதோ கெட்டதோ ஒரு பெரும்பான்மையானவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த முடிவு வெற்றி பெறுவதற்கு, அந்த முடிவு வெற்றி பெறுவது என்பதை விட அதிமுக வெற்றி பெறுவதற்கு என்ன வழிவகைகள், அதை நோக்கி எல்லாரும் பயணிப்பது தானே.
இல்ல, இதுல ஒரு பார்ட்ல ஒத்து வந்துட்டாங்க அதிமுக. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கூட ஏதோ வந்துருவாங்க போல. அதுக்கு பாசிட்டிவா தெரியும். ஒன்றுபட்ட அதிமுக முடியாதுன்றாங்க.
இல்ல, அதெல்லாம் எடுத்தோன்னே எல்லாம் அப்படித்தான் இருக்கும்பா. அப்ப இதே 24 மட்டும் இல்லை, 26 மட்டும் இல்லை, 29லும் பாஜக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லலையா?
ம்.
சொன்னாரா இல்லையா?
நேத்து KP Munusamy சொல்றாரு.
எடப்பாடி பழனிசாமி இதை சொன்னாரா இல்லையா?
ம்.
அப்புறம் ஏன் இப்ப போய் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாங்க?
இல்ல, அவருமே என்ன கூட்டணின்னு முழுசா சொல்லல.
இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் கூட்டணியே இல்லாம எதுக்கு டெல்லி போய் அமித்ஷா பார்த்தாரு?
தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, மக்கள் பிரச்சனைகள்.
ஆமா, அப்ப நாங்களும் தமிழ்நாடு நலன் சார்ந்து சென்னையில ரொம்ப வெயில் அடிக்குது, நேத்து திடீர்னு மழை பெஞ்சிருச்சு என்று தான் பார்த்தோம்.
ம். ம். ம்.
நான் பார்த்தேன், அதனால தான் திடீர்னு சென்னையில மழை பெஞ்சுதுன்னு.
ம். யாரா இருந்தாலும் ஒற்றுமைன்னு பேசுனா யாரா இருந்தாலும் தூக்கி அடிக்கிறாங்க. நேத்து KP Munusamy Saidai Duraisamy கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர் அப்படின்றார். வேலை வெட்டி இல்லாதவர், அவர் வந்து இங்க என்ன கருத்து சொல்றாருன்றார்.
உனக்கு வந்து KP முனுசாமியை லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு விடு விடுங்க அப்படிங்கிற.
சார் இல்ல சார், அவங்க ஒற்றுமைன்னு பேசினாலே யாரா
சரி, இதெல்லாம் அப்புறம் அதுக்கு பார்த்தீங்கன்னா பதில் நிறைய பேர் போட்டிருந்தாங்கல்ல, அவர் அம்மாவால் நீக்கப்பட்டவர், அது இது. இப்போ தேர்தல் வர்ற காலம், இப்போ முனுசாமிக்கு பழனி எடப்பாடி மேலே கோபம் இருக்கலாம், அவர் எப்படியாவது வந்து கவுத்துட்டு முனுசாமி தலைமையை பிடிக்கணும்னு நினைக்கலாம். அதனால வந்து கொஞ்ச நாள் அமைதி. இப்போ அவர் ஓபிஎஸ் நிலைமை என்னாச்சு? முனுசாமியை தளபதியாக வச்சு தான் ஓபிஎஸ் செயல்பட்டார். இன்னைக்கு ஓபிஎஸ் நடுத்தெருவில் நிற்கிறாருல்ல. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த முனுசாமிகளை எல்லாம் முணுக விட்டாருன்னா கடைசியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்னால தான் வரும்.
ம். ம்.
அதனால வந்து ஒரு சிரித்த முகத்தோடு எல்லோரையும் அரவணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி பயணித்தால் வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ரெண்டு விஷயம் இந்த தேர்தலுக்கு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்றுபட்ட அதிமுக, அடுத்து தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கிற வகையில அந்த கூட்டணி உருவாக்கப்படணும்.
ம்.
இந்த ரெண்டும் மிக முக்கியமானது.
ம்.
அது முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, அமைச்சர்கள், இதெல்லாம் அவங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும்.
ம்.
ஆட்சி அமைக்கிற கட்சியாக, ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கணும்.
பாஜகவுடன் சேர்ந்தாலே அதிமுக ஜெயிக்காதுன்றாங்க.
இல்ல, அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பொருந்தலாம் ஒருவேளை. ஏன்னா நாடாளுமன்ற
சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிக்கல பெருசா.
இல்ல, அப்படி இல்லை இல்லையே சட்டமன்ற தேர்தல் இது வரைக்கும் அவ்வளவு மோசமான முடிவுகள் வந்து வந்ததில்லை.
ம்.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில அப்படி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக விஜயோட கூட்டணி வைக்கணும்.
இருக்கிறதே ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னா என்டிஏ, இல்லைன்னா விஜய். விஜயோட போனா அது எதிர்காலத்துக்கு அவ்வளவு நல்லதல்ல அதிமுக.
பிஜேபியோட போனா நல்லது.
விஜய் ஒண்ணுன்னா வர்றேன், விஜயோட போனா எதிர்காலத்தில் அது அதிமுகவுக்கே ஒரு போட்டியாக வந்து நிற்கும். பாஜகவோட போகையில அங்க தனி மனித செல்வாக்கு மிக்கவர்கள் யாரும் இல்லை. அது ஒரு சித்தாந்த அரசியல். அந்த இந்துத்துவ சித்தாந்தம் தமிழகத்தில் தலையெடுக்க வேண்டும் என்றால் இன்னும் 100 ஆண்டு காலம் ஆகும். அந்த சித்தாந்தம் தமிழ் மண்ணில், திராவிட மண்ணில் வெற்றி பெறாது. அப்ப அதனால தேவையான அளவுக்கு இந்த ஒரு தேர்தலுக்கு அவர்களை பயன்படுத்திக் கொள்வதில் தவறு இல்லை. நீங்க பல பேர் பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பேர்ல, பத்திரிகையாளர்கள்ங்கிற பேர்ல, அப்புறம் இந்த சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா அவன் பூரா திமுக ஆதரவாளராக இருப்பான். அவனுக்கு என்னன்னா, நானும் எடப்பாடியும் சண்டை போட்டுக்கணுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம கருத்துக்கள் முக்கியம் இல்லை, அதிமுகவுக்குள்ள பல கூறுகளாக பிரித்து பல பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஏன் ஸ்டாலின் போய் இது வரைக்கும் modi பார்த்தது இல்லையா?
அவர் முதலமைச்சர் சார், முதலமைச்சர் சார் அவரு.
modi வரையில் என்ன முக்காடு போட்டு போயிட்டாரா ஸ்டாலின்? யாரு? ஏன் நான் முன்னாள் எம்பி இல்லையா? முதலமைச்சராக இருந்தா அன்னைக்கு மட்டும் என்ன modi வந்து இந்துத்துவா கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாரா?
அன்னைக்கு அவங்க பலூன் பறக்க விட்டாங்க எதிர்கட்சியா இருந்தப்ப.
பலூன் பறக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் செஸ் விளையாண்டாங்கல்ல, ஒன்னா உட்காந்து செஸ் விளையாண்டாங்க.
அது ஆட்சிக்கு முன்னாடி பலூன் பறக்க விட்டாங்க.
ஆமா, அதை ஏன் அப்புறம் அதுக்கப்புறம் பறக்க விடல? modi வரும்போதெல்லாம் பறக்க விட வேண்டியதுதானே, ஏன் பறக்க விடுறது இல்லை? இப்ப இவங்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அடிச்ச கொள்ளையை காப்பாத்திக்கிறதுக்கு உடன்பிறப்பே ஓடிவா, ஆபத்து நெருங்கி வருகிறது, இந்துத்துவ சக்தி, மதவாத சக்தி, எல்லாம் இந்த சக்திமான் எல்லாம் கூப்பிட வேண்டியது. இதெல்லாம் யாருக்கு பிரயோஜனப்படும்? அவர்கள் திரும்ப ஆள வாய்ப்புக்கு அதிமுகவை பலகீனப்படுத்துறது. இது எப்படி பாஜக, இதெல்லாம் திமுக பாஜகவோட கூட்டணி வச்சது இல்லையா? 17 ஆண்டுகள் வந்து அவங்க வந்து மத்தியில அமைச்சர்களா இருந்தாங்கல்ல. வாஜ்பாய் அரசாங்கத்துல அதிமுக இது வரைக்கும் அங்கம் வகிக்கல, பாஜக அரசாங்கத்துல திமுக அங்கம் வகித்தது. அதனால நான் இந்த அரசியல் லாவணி போக விரும்பல. என்னுடைய நோக்கம் ரெண்டே ரெண்டு, ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கணும், வருகிற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா அந்த வழி வந்தவர்கள் மீண்டும் அதிமுக ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓரணியில் திரள வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும். இவ்வளவுதான். அதுல எனக்கு தனிப்பட்ட நபர்கள் வந்து முக்கியம் அல்ல.
ம்.
அது எடப்பாடியா இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அந்த தனிப்பட்ட நபர்கள் வந்து எனக்கு முக்கியம் அல்ல.
ம்.
அது தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் அது தனி. இப்போ போன வாரம் கூட இப்போ எடப்பாடி மேல நான் ஒரு கேஸ் போட்டேன், நடந்துட்டு இருக்கு. அது எனக்கு அவருக்கு
அவர் ஆஜராக வைக்கிறீங்க.
ஆமா, அவர் ஆஜராகணும், 15ஆம் தேதி ஆஜராகணும், அது தனி. அது எனக்கு அவருக்கு உள்ளான சங்கடங்கள். அது
இதுக்காக அதை விட்டு கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா, அவர் அதுல தெருவில் போறவங்கன்னு சொன்னாரு. கட்சியே அதிமுக கட்சியே தெருவில் போறவங்களால உருவாக்கப்பட்டதுதான்.
இல்ல, மறுபடியும் அவங்க துரோகிகளுக்கு இடம் இல்ல அந்த ஒரு ஸ்டாண்ட்ல இன்னொரு பக்கம் நிக்கிறாங்க.
சரி, இதுல யார் துரோகிங்கிறதான முடிவு பண்ணணும். துரோகிகளுக்கு இடம் இல்லை, யார் துரோகி? அது ஒரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு.
துரோகி நீக்கப்பட்டவர்கள் துரோகி, துரோக துரோ.
அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. நீக்கியவர்கள் துரோகின்னு மற்றவங்க நினைக்கிறாங்க.
இல்ல பிஜேபியோட
நீங்க ஒவ்வொன்றுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. நீங்க ஓபிஎஸ் தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கிட்டார், ரைட், ஏத்துக்கலாம். சைத துரைசாமி கெஸ்ட் ரோல்ல வர்ற அரசியல்வாதி, எடுத்துக்கலாம், அப்படியே வச்சுக்கோங்க. இது மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்னய்யா
நீங்க தான் அவரை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, கேஸ் போடுறது.
என்ன திட்டிகிட்டே இருக்கிறாங்க? எனக்கு என்ன ஏதுன்னு கேட்காம கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. அப்ப என்ன திட்டாம என்ன பண்ணுவாங்க? என்ன ஒரு கருத்தை சொல்றோம், கூப்பிட்டு அண்ணா என்ன கருத்து, இது எப்படி சொன்னீங்க, கட்சி கருத்து இதுதான், இது வந்து உங்க சொந்த கருத்துன்னு கிளாரிஃபை பண்ணிடுங்க என்று சொல்லணும்ல. நீங்க உடனே நீக்கிட்ட அப்ப நம்ம என்ன சொல்லணும்? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, உங்க தாத்தா வீட்டு சொத்தா, எப்படி போய் என்ன நீக்கலாம் நீ உனக்கு முன்னாடி? அப்ப இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது இல்லை. அந்த சூழ்நிலையை உருவாக்குனது யாரு? அப்போ ஒரு அடிமட்ட அதிமுக தொண்டன் தலைமையில அவன் தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னா நீ உடனே கேஸ் போட்டு என்ன அரெஸ்ட் பண்ணி வச்சிருவியா? உன் மேல கேஸ் போட்டு நிறுத்துறதுக்கு கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிடும்? இப்போ உனக்கு நோக்கம் என்னன்னா திருப்பி ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல சண்டையை வந்து கொஞ்சம் இதனால வந்து சமரசம் ஆயிடக்கூடாது,
சார் கேஸ் நீங்க தான் போடுறீங்க, நான் என்ன
இதனால இப்படி ஆரம்பிச்சு அப்படி கொண்டாந்து முடிச்சிடுறீங்க எல்லாம் இந்த ஊடகமே.
ஒருவேளை அதான் பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒன்றுபட்ட அதிமுக இல்லைன்னா ஜெயிக்க முடியுமா?
கட்டாயம் ஒன்றுபட்ட அதிமுக தேவை, தனிப்பெரும்பான்மையோடு ஆளுகிற அதிமுக தேவை. இந்த ரெண்டு இல்லைன்னா, இந்த ரெண்டும் இல்லைன்னா எதிர்மறை விளைவுகளை கொடுத்துரும் தேர்தல் முடிவுகள்.
சார் எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல வந்த ஒரு கருத்து கணிப்புல விஜய்க்கும் கீழே எடப்பாடி பழனிசாமியுடைய
அதெல்லாம் கருத்து கணிப்பெல்லாம் கிடையாது. இப்ப நீ வந்து நீ MGR டிவியில ஒரு கருத்து கணிப்பை எடுத்து போட்டு 225 தொகுதியில வெற்றி பெறக்கூடிய செல்வாக்கு மிக்க தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு போட்டுக்கலாம். போட்டு அவரை சந்தோஷப்படுத்திக்கலாம், அவ்வளவுதானே.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறீங்க சிஎம்?
அப்படி நான் சொல்லலை. அது மாதிரி இந்த சி ஓட்டரோடது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தனி மனிதனுக்கும் வேல்யூ இல்லை. அதிமுகலையும் சரி, எந்த கட்சியிலையும் சரி.
இல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு இருந்தது இல்ல.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, இரட்டை இலை சின்னம், அதிமுக, இது எந்த ஒரு தனி மனிதனையும் விட உயர்ந்தது. அப்ப கட்சியை முன்னிறுத்தி தான் இப்ப அண்ணாமலை இருக்காரு. இப்ப அண்ணாமலை ஒருவேளை நாளைக்கு தலைவரா இல்லைன்னு வச்சு ஏன் இவ்வளவு பதறாரு அண்ணாமலை? அந்த பொறுப்புல இருக்கிற வரைக்கும் தான் அவர் 50 மைக் அவர் முன்னாடி நிற்கும். அவர் பொறுப்புல இல்லைன்னா ஏன்னா என்ன சொல்லுவாங்க, தம்பி கொஞ்சம் ஓரமா விளையாடுப்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி கட்சி உயர்ந்தது, தனிப்பட்ட மனிதர்கள் அல்ல. இந்த கட்சியை உருவாக்குனது யாரு? எம்ஜிஆர். இந்த கட்சியை வளர்த்துனது யாரு? ஜெயலலிதா அம்மா. அவ்வளவுதான். மற்றபடி செல்வாக்கு மிக்க தலைவர்கள்ங்கிறது யாரும் இல்லை. எல்லோருத்துக்கும் அந்த செல்வாக்கு இருக்குது.
இப்போ ஒண்ணு சேர்ந்தாலும் இப்போ யார் தலைமைன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல.
அதெல்லாம் யாரோ ஒருத்தர் தலைமை இருப்பாங்க.
சசிகலா அம்மா எத்துவாங்களா?
இப்போ 1.5 கோடி தொண்டர்கள்ல எல்லாத்துக்கும் அந்த தகுதி இருக்குது.
ஓபிஎஸ் அதனாலதானே சார் கட்சியே உடைஞ்சது, பிரிஞ்சது.
அதனால எல்லாம் ஒன்றும் உடையல.
ஓபிஎஸ் எதுக்காக இது பண்ணாரு?
இல்லை,
சசிகலா அம்மாவை எதுக்காக இது தள்ளி விட்டாங்க?
சசிகலா அது வேற பிரச்சனை. அது சசிகலா வந்து ஒரு தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா இருந்தாரு. அதிமுகவில் 30 ஆண்டு காலம் ஆதிக்கம் செலுத்தினாரு. தொண்டர்கள் மக்கள் வெறுத்தார்கள் அவரை. அது ஓபிஎஸ் வந்து ரொம்ப அதிக சுயநலத்தோட இருந்தார்,
ம். ம்.
அவ்வளவுதான். அவர் அந்த தர்மயுத்த காலத்தில் இருந்த அந்த ஓபிஎஸ் அவர் இல்லை.
ம்.
அந்த இணைப்புக்கு பிறகு அவர் பாதை மாறினார்.
ம். ம்.
இப்போ பதபதைப்போட இருக்கிறார்.
ம்.
எனக்கு என்னன்னா, ரைட், இதெல்லாம் நீ அவங்களுக்கு சொல்ற, நான் என்னைய பண்ண, என்னை எதுக்கு நீக்கின முதல்ல?
ம்.
அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ம்.
எதுக்காக நீக்கிறீங்க? நான் என்ன தலைமை கழகத்தை போய் உடைச்சேனா? எதுக்காக போய் என்ன நீக்கிறீங்க?
தலைமைக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னீங்க.
என்ன தலைமைக்கு என்ன எதிராக கருத்து சொன்னாங்க? பாஜகவோடு எதிர்த்து செயல்படணும்னு சொன்னேன். எதிர்த்து செயல்படணும்னாலும் பிரச்சனை. சரிங்க, நீ யாரை போய் பாக்குறியோ அவங்களே நானும் பாக்குறேன்ப்பா அப்படின்னாலும் பிரச்சனைன்னு என்னது?
modi அவர்களுடைய தமிழ்நாடு வருகை, இதுல எதுவும் அதிமுக உட்கட்சி அரசியலுக்கு பேசப்பட வாய்ப்பு?
இல்ல, கூட்டணி இருக்கிறதுனால போய் பார்க்கிறாங்க, கூட்டணி இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. அந்த தமிழ்நாடு வருகையில இல்ல, இவர்கள் சந்தித்தால் எனக்கு கிடைச்ச ஒரு தகவல், திரு செங்கோட்டையன் அவர்கள் அந்த ராமேஸ்வரத்துல கோயில்ல வச்சு திரு மோடி அவர்களை சந்திப்பதற்காக இன்று காலை தூத்துக்குடி சென்று இறங்கி இருக்கிறார்.
இல்ல எங்க போனாலும் இது. ம்.
கார்ல அவர் ராமேஸ்வரத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னாங்க.
ம்.
அப்ப அந்த சந்திப்புகள் என்பது பாஜகவோடு கூட்டணி அமைப்பதை நோக்கி பயணிக்குது.
ம். ம்.
ஒருவேளை பாஜக இல்லாம விஜயோட கூட்டணி அமைத்தாலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறலாம்.
ம்.
ஆனால் அது எதிர்காலத்துல விஜய் ஒரு சக்தியாக வளர்வார். இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா விஜய் வெற்றி பெறுவது, அதாவது ஒரு 5% வாக்குகளுக்கு உள்ள சுருக்கப்பட்டு விடுவார்.
ம்.
சீமானும் இந்த கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல அவர் நான் பார்க்கலன்றாரு.
பார்க்கல, அவர் தினம் ஐடிசி ஹோட்டல்ல தான் சாப்பிடுறாரு என்ன?
ம்.
அவர் தினம் ஐடிசி ஹோட்டல்ல தான் ஆமக்கறி சாப்பிட்டுட்டு இருக்காரு என்ன?
<laughs>
அவர் எல்லாம் எதுக்காக அரசியல் இந்த போலி நாடகம் ஆடுறாங்கன்னு தெரியல.
ம். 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 எடப்பாடி பழனிசாமி தலைமையை மாத்தணும், தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
அது தனி, அது அதிமுக கட்சி உள்கட்சி பிரச்சனை. ஆள வேண்டியது அதிமுக, அவ்வளவுதான். அதிமுக தலைமை யாருன்னா அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும்.
ம். இல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்ப தலைமை வேணும்ல.
அதெல்லாம் இப்ப இருக்கிறது எல்லாம் செய்வாங்கப்பா, எல்லாம் நடக்கும்,
ம். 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 ம்.
எல்லாம் நடக்கும்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.